அண்ணே, இந்த மேட்ச் முடிய போகுது.
வீரனுக்கு தானடா மரணம், மாவீர உனக்கேதாடா மரணம். உன் தோழர்கள் இருக்கும் வரை உன் பெயர் உச்சரித்துக் கொண்டே இருக்கும். நீ எங்கிருந்தாலும் அங்கே சந்தோஷமாக இரு. இருக்கும் தோழர்கள் உனக்காக உழைத்துக் கொண்டும் உன் பெயரை காத்து கொண்டும் வெற்றி கோப்பையை வெற்றி அடைந்து கொண்டும் இருப்பார்கள்.
கிறுக்கு பயலுகடா. மொத்தம் மூணு கிறுக்கு.
டேய் தம்பி, ஸ்ப்ரே ஒண்ணு கொண்டுறாங்க. ஸ்ப்ரே கொண்டுறா டேய் சந்தோஷ்.
அதான் என்ன எங்க பாத்து
ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கபடி குழு செம்பட்டி, அதனை எதிர்த்து ஆடும் செவன் கில்லர்ஸ் கீழடி. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தானே, ரெடி ஆயிக்கோங்கண்ணே.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க போகும் அணியினர் ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கபாடி குழு செம்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் அணியினர் செவன் கில்லர்ஸ் கீழடி. அண்ணே ரெடியா இருந்துக்கங்கண்ணே, இந்த மேட்ச் முடிஞ்சோடனே வந்துருங்கண்ணே.
டைமிங் எல்லாம் கம்மியா இருக்குண்ணே, கொஞ்சம் வேகமா வாங்கண்ணே, லேட் பண்ணாம.
அதற்கு அடுத்தபடியாக மாவீரன் ஜெகன் நினைவாக பள்ளத்துப்பட்டி, அதனை எதிர்கொள்ளும் அணியினர் தமிழக வெற்றி கழகம் தரகனேந்தல். அண்ணே வெயிட் போட வந்துருங்கண்ணே.
என்ன யாருன்னு கேள்றா சாமி. அது என்னமோ தனியா என்னமோ விளாண்டுக்கிட்டு இருக்காங்க.
வேற கூட வந்து நீ
நான் அங்கே நின்றுருந்தேன்.
ஊருக்கு வந்து அங்கிட்டு கண்டு நீ நல்லா போ போ.
நின்று அங்கே நின்று.
தேர்ட் ரைட் கரிசல்குளம் அணியினருக்கு third raid.
Bonus plus 1 point Karisalkulam.
Karisalkulam 3 புள்ளி, கூத்தியார்குண்டு 1 புள்ளி.
ஏய், யார் சொல்றா அது? ஓடுறான்டா.
நான் கையில
கையில
கையில வச்சுக்கோங்க,
வச்சுக்கோங்க.
வச்சுக்கோங்கண்ணே.
கையில வைங்கண்ணே. போடாடே பக்கத்துல.
என்னடா பாம்பு போடுதா என்னன்னு தெரியல. அவன் அம்மா போட்டுருவாங்க. யாரு யார் சொல்லு தெரியலடா.
ஆ பார்த்தீங்க.
யார் சொல்லுன்னு பார்க்கல.
லைன் நம்பர் பின்னாடி கரெக்டா இல்லைங்கப்பா.
கரிசல்குளம் 6 புள்ளி, கூத்தியார்குண்டு 1 புள்ளி.
ம் போடு.
விட்றா, அடிக்கிறா. ஏய், எல்லாத்தையும் எடுத்து பிளேட் முள்ள போடுவோமாடா. ஏய், அப்புறம் அவளே
கையில வச்சுக்கோங்கண்ணே.
ஸ்ரீ சந்தன மாரியம்மன் கபடி குழு செம்பட்டி அதனை எதிர்த்து ஆடி வந்துள்ள வீரர்களையும் அதனை ரசித்து காண வந்துள்ள பார்வையாளர்களையும் வருக வருக என வரவேற்பது பழனி தினேஷ் நினைவு பாசறை பாஞ்சார் பாஞ்சார் பாஞ்சார்.
கரிசல்குளம் 12, கூத்தியார்குண்டு 1 புள்ளி.
அண்ணா அடுத்தடுத்து டீம் ரெடி ஆகிக்காங்க. அடுத்தடுத்து மேட்ச் லேட் பண்ணாங்க. நீங்கள் லேட் பண்ண உங்களுக்கு தான் டைம் கம்மியாக கொடுப்போம். கையில் வச்சுக்கோங்கண்ணா, கையில் வச்சு ஆடுங்கண்ணே.
அண்ணே இந்த மேட்ச் முடிச்ச உடனே வந்துருங்கண்ணே. அடுத்த டீமு லேட் பண்ணாதீங்கண்ணே. கரிசல்குளம் 15, கூத்தியார்குண்டு 2. அண்ணே அடுத்த டீம் ரெடியா இருங்கண்ணே. உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டேன் முன்னாடியே, லேட் பண்ணாதீங்கண்ணே. எங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்கு.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம். இந்த ஆட்டத்தின் இறுதி 5 நிமிடம்.
சரியா? அவன் சொல்றா எழு.
இந்த வண்டி கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்கண்ணே.
வண்டி கொஞ்சம் வழி விட்டு இல்லைங்கண்ணே, ரோட்ல இருக்கவங்க.
விக்கி.
நோக்கியா போன வச்சுக்கிட்டு ஒண்ணுமே இல்லடா.
இனி இரு ஆட்டங்கள் கழித்து அண்ணன் மாவீரன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களின் வீரத்தின் வழியில் பழனி தினேஷ் நினைவு பாசறை பயிலுக பி டீம் களம் காண உள்ளனர். அனைவரும் தங்கள் கரகோஷங்களை எழுப்பி அவர்களை உற்சாகப்படுத்தவும்.
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். கரிசல்குளம் 16 புள்ளியும் கூத்தியார்குண்டு 2 புள்ளியும் எடுத்து சிறப்பாக ஆடிக்கொண்டுள்ளனர்.
நோக்கியா ரெண்டு படி லாவா போன் அடிச்சிச்சு, இப்போ நோக்கியா போன் அடிச்சுது.
தேர்ட் ரைட் கூத்தியார்குண்டுக்கு third raid, do or die raid.
சை அல்லது செத்து மடி.
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். இந்த ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். அண்ணே இந்த மேட்ச் முடிய போகுதுண்ணே. அடுத்த டீம் ரெடியா இருங்கண்ணே. லேட் பண்ணாம வந்துருங்கண்ணே. கொஞ்சம் வேகமா வந்துருங்கண்ணே. லேட் பண்ணாதீங்கண்ணே. எங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியா இருக்குண்ணே. தேர்ட் ரைட் கரிசல்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
வச்சுக்கோண்ணே, கையில வச்சுக்கோங்கண்ணே, பார்த்து.
கையில வச்சு ஆடுங்கண்ணே.
கூத்தியார்குண்டு 4 புள்ளி, கரிசல்குளம் 16 புள்ளி. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். இந்த ஆட்டத்தின் இறுதி 2 நிமிடங்கள்.
அண்ணே அடுத்த டீம் ரெடி ஆகிக்கோங்கண்ணே. செம்பட்டி அதனை எதிர்த்து ஆடும் கீழடி. அடுத்த மேட்ச் உங்களுக்கு தானே, ரெடி ஆகிக்கோங்கண்ணே.
அண்ணே இந்த மேட்ச் முடிய போதுண்ணே, அடுத்து ரெடியா இருங்கண்ணே. கூத்தியார்குண்டு 5 புள்ளி, கரிசல்குளம் 16 புள்ளி. தேர்ட் ரைட் கரிசல்குளம் அணியினருக்கு தேர்ட் ரைட். அண்ணே அம்பேர் கொடுப்பாங்க, அம்பேர் கொடுப்பாங்க. Match win by Karisal.